அன்று அரங்கநாதன் சுரங்கப்பாதையில் முத்தமிழறிஞர் கலைஞர் தன் தோளில் துண்டை போட்டு காரில் ஏறி கையசைத்த போது, வா வா என் கழக உடன்பிறப்பே என்று உன்னையே அழைத்தார் போல் என்றெண்ணி 70களில் கழகத்தின் கடைநிலை தொண்டனாய் களமிறங்கிய எங்கள் மாண்புமிகு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களை உள்ளத்தில் உண்மை கொண்டு, உழைப்பினில் உறுதி கொண்டு, எண்ணத்தில் தூய்மை கொண்டு, எல்லோரின் மனதிலும் இடத்தை கொண்டு, முற்பொழுதில் சென்னையின் மேயர் என்ற பதவி கொண்டு முனைப்புடன் பணியாற்றும் எங்கள் மாண்புமிகு மா. சுப்பிரமணிய ஐயா அவர்களை இயற்கை உன் வாழ்வை சின்னாபின்னப்படுத்திய பொழுதும், பேரிடர் உன் முட்டியை சில்லு சில்லாய் உடைத்த பொழுதும் முடங்கி போகாமல் நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என பாரதியின் வீரவரிக்கு ஏற்ப தீயாய் உழைத்து உடலை திடப்படுத்திய எங்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமானை, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், நரை வந்து சேரும், நடை தடுமாறும், ஆனால் உனக்கு மட்டும்தான் அது விதிவிலக்கு. ஆண்டுகள் ஏற ஏறதான் உமக்கு மனது வலிமையாகிறது, உடல் திடமாகிறது. முட்டி உடைந்து நடக்கவே முடியாது என்ற மத்தியிலே மராத்தான் பல ஓடி மகத்தான சாதனை படைத்தவர் நீ, மராத்தான் வீரர் நீ. ஆகத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றாய், எங்கள் அடிமனதில் அடிக்கோடிட்டுக் கொண்டிருக்கின்றாய். இதனை இதனால் இவன் முடிப்பான் என அறிந்து அதனை அவன் கண் விடல் என வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியின் இதயத்தில் இடம் பிடித்து தளபதியின் வழிகாட்டுதல் பேரில் தலையாய் பணிபுரியும் எளிமையின் இருப்பிடமே, உண்மையின் உறைவிடமே, உழைப்பின் உறுதுணையே, மாசில்லா எங்கள் மா. சுவே. சவீதா பல்கலைக்கழகம் கழகத்தின் சார்பாக மன்றம் அழைக்கின்றோம், மனம் திறப்பீர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.